வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் புதிய தலைவர் சசிகலா தான், தொண்டர்கள் திடீர் முடிவு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் சசிகலா அவர்கள் அதிமுகவில் மீண்டும் வரப்போகிறாரா என்று கேட்டால் ஆமாங்க, வரதான் போகிறார்கள். ஏனென்றால் ரீஎன்ட்ரி என்று பேட்டியிலும் அளித்திருந்தார். அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அவர் என்ன பண்ண போறாங்கன்னா, அடுத்த கட்டமாக அதிமுகவில் ஒரு ஒரு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மூத்த புள்ளிகளையும் வந்து சந்திக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். சுற்றுப்பயணத்தின் மூலமாக தமக்கான செல்வாக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா காட்டப் போகிறாராம் அதிமுகவுக்கும் பொதுமக்களுக்கும். ஏனென்றால் தற்போது அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இருந்தார். அதன் பிறகு பொதுவெளியிலிருந்து விலகுகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு சூழலில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆவதற்கு தான் இவர் வந்து நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சசிகலா தரப்பில் சொல்லிட்டு இருந்தாலும் கூட தற்போது சசிகலா அவர்கள் அடுத்த அதிமுகவின் புதிய தலைவர் அவர்தான் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னவென்றால், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய தோழி சசிகலா, புரட்சி தலைவி அவர்கள் கையில் பொதுச் செயலாளரும் முதலமைச்சர் பதவியும் இருந்தது. அதன் பிறகு அந்த ஒரு பதவி அவர் இருந்ததுக்கு பிறகு சசிகலா அவர்கள் அவர்களுடைய தோழி கையில் வந்தது. அவர்களிடம் கொஞ்ச நாள் தான் நீடித்தது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அந்த பதவியை வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கப்பட முடியல. சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக அந்த சிறைக்கு செல்றதன் மூலமாக தற்பொழுது அந்த பதவியை வந்து எடப்பாடியிடம் கொடுத்துட்டு சென்றாங்க. கொடுத்துட்டு போயிட்டு திரும்ப வரத்துக்குள்ளே அந்த பதவியிலையும் இல்லை, அவங்க கட்சியிலையும் இல்லை. இதனால் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாகிவிட்டதன் நிலமாக கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பொதுவெளியில் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி அவரே வந்து போயிட்டார். மேலும் அதன் பிறகு தற்பொழுது அதிமுக மீண்டும் களத்தை ஆட்டத்தை காமிக்க களம் இறங்கியிருக்கிறார் சசிகலா அவர்கள் என்றே கூறலாம். அதிமுகவில் நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்து என்னால் வந்து பொறுமையாக இருக்க முடியாது. இதன் பிறகு என்னால் பொறுமையாக இருந்தால் அதிமுக அழிவதை என்னால் பார்த்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி தற்பொழுது அதற்கான தீவிரமான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் சசிகலா அவர்கள் என்றே கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கம் பெரும் விதத்தில் தான் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்பட வந்து சொல்றாங்க. என்னன்னா, அதிமுக என்ற ஒரு கட்சி ஒரு பெரும் செல்வாக்கை கொண்ட கட்சி. அந்த ஒரு கட்சியில தற்பொழுது தலைமை சரியில்லாதனால ஆதரவும் சரியா வரமாட்டேங்குது, எந்த ஒரு தேர்தலையும் வெற்றியும் சரியா அடைய மாட்டேங்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா அதற்கான வழியை வகுக்க வேண்டும். அந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா தலைமையை மாற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக சிறப்பாக செயல்படும் அப்படின்றத வி.கே. சசிகலா உறுதியாக இருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அனைவரும் ஒன்று திரளவோம், ஒரு தாய் பிள்ளைகளாக அனைவரும் ஒன்று திரண்டு அதிமுகவை வெற்றியின் பாதைக்கு கொண்டு செல்வோம் அப்படின்றத வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் சசிகலா அவர்கள். அதனால் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதன் மூலமாக தொண்டர்களோ நிர்வாகிகளோ மூத்த புள்ளிகளோ முன்னாள் அமைச்சர்களோ எல்லாரிடமும் ஆலோசனை செய்து அதன் பிறகு அதிமுகவை சிறப்பாக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தும் முயற்சியிலும் வந்து இறங்க போகிறார் என்றே கூறுகிறார்கள். இதனால கண்டிப்பாக வந்து பல கட்ட முயற்சிகள் ஒன்று பக்கம் இருந்தாலும் கூட பெரும் விதத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது என்றே நாம் கூறலாம். மேலும் இந்த ஒரு சமயத்தில் தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தற்பொழுது சசிகலா அவர்கள் புதிய தலைமையாக வகுக்க போகிறார்களா அப்படின்றத நம்ம சற்றே வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன நடக்க போகிறது என்பதனை அதிமுகவுக்குள். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்கள்.